தென்னை சார்ந்த உணவுப் பொருட்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இன்னைக்கு என்ன ரெசிபியை நமக்காக செஞ்சு தர போறாரு அப்படிங்கிறத செஃப் சுதாகர் அவர்கள் கிட்ட கேட்டலாம். வணக்கம் செஃப்.
வணக்கம் சார்.
இன்னைக்கு தென்னை சார்ந்த என்ன உணவு செய்ய போறோம்?
இன்னைக்கு தென்னங்குருத்தையும் பாசி பயரையும் வச்சு தென்னங்குருத்து பசும்பொரியல்.
ஆஹா, பேரே எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. தென்னங்குருத்து பசும் பொரியல் செய்யலாமாங்கய்யா? இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்ன?
ஓகே சார். தென்னங்குருத்து நான் பொடிசா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன்.
ம் ம்
உப்பு, வெங்காயத்தையும் பொடிசா நறுக்கி வச்சிருக்கேன்.
ம்
பச்சை மிளகாவை பொடிசா நறுக்கி வச்சிருக்கேன்.
ம்
பாசி பயிரை 1 hour ஊற வச்சு அவிச்சு எடுத்து வச்சிருக்கேன்.
ம்
கடுகு, கருவேப்பிலை, தேங்காய் துருவி எடுத்து வச்சிருக்கேன். எண்ணெய் எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சமா கொத்தமல்லி.
ம் அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிளா இருக்கு டிஷ் வந்து நிறைய இல்லாம ரொம்ப சிம்பிளா இருக்கு. ஆரம்பிச்சிடலாமாங்கய்யா?
ஆரம்பிச்சிடலாம் சார்.
ம் ம்
இப்போ கொஞ்சமா எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ம்
கொஞ்ச நேரம் இப்போ எண்ணெய் சூடாகட்டும்.
ம் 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 ஆட்டோமேட்டிக்கா ம்
இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம் அடுத்துங்க.
இப்போ
ம்
கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
ம்
அப்படியே பச்சை மிளகா போட்டுக்கிறோம்.
ம்
ஒரு 3 பச்சை மிளகா தான் தீர்த்து.
ம் இந்த பச்சை மிளகாயோடைய விதைகள் தான் வெடிக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
ம்
அடுத்து வெங்காயத்தை போட்டுக்கிறோம். இது சத சதன்னு ஆயிடக்கூடாது.
ஆ
வெங்காயம் வந்து ரொம்ப நேரம் வதங்கிடுச்சுனாலும் அதுலேருந்து தண்ணி வரும்.
ம்
இதை வந்து கண்ணாடி பதம் தான், கண்ணாடி பதத்தோடு வதக்கினா போதும்.
கண்ணாடி பதத்துல இருந்தா போதும். வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வதங்கிருச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்து செஃப்.
நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற பாசி பயிரை ஆட் பண்ணிக்கிறோம்.
ம் ம் ம்
இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறோம். ஆல்ரெடி நம்ம பாசி பயிரிலையும் கொஞ்சம் உப்பு போட்டிருப்போம்.
ம் ம்
அது பாசி பயிருக்கு தகுந்தாப்புல இருக்கும். இப்போ வெங்காயத்துக்கு தான் வெங்காயத்துக்கும் நம்ம தென்னங்குருத்துக்கு மட்டும் தான் போடுறோம்.
ம் ம் தென்னங்குருத்துக்குமா?
அதனால வந்து மைல்டாக போட்டால் போதும்.
ம் கொஞ்சமா போட்டுக்கிட்டா போதும்.
இப்போ தென்னங்குருத்தை ஆட் பண்ணிக்கலாம்.
ம்
திரும்ப தென்னங்குருத்து ரொம்ப நேரம் வதங்கக்கூடாது.
ம் ம்
வதங்கிட்டாலே வந்து அதோட கலர் மாறிடும். அது கொஞ்சம் அப்படியே நறுக்கு நறுக்குன்னு இருந்தால் தான் அதோட உண்மையான டேஸ்ட்டு.
ம்
இப்போ தேங்காய் பூ போட்டுக்கலாம்.
ம்
கடைசியாக கொஞ்சமாக பெருங்காயம் போட்டு ஒரு கிண்டு கிண்டி ஆஃப் பண்ணிடலாம்.
ம்
மேலே கடைசியாக ஒரு 4 கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டதோட ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு ஒரு கிண்டு,
ம் ம்
அவ்வளோதான். ஒரு தென்னங்குருத்து பசும்பொரியல் ரெடி.
தென்னங்குருத்து பசும் பொரியல் தயாராயிருச்சு. இப்ப எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சுவைச்சு பார்த்துடலாம். இந்த நிறமே நல்லா இருக்கு. இந்த பாசி பயிரோடைய நிறம், அதோட தென்னங்குருத்து சேர்ந்துருக்குது. ரொம்ப அருமையா இருக்கு. பார்த்துலாம். ரொம்ப நல்லா இருக்கும். பாசி பயிறு, வெங்காயம், அதோட அந்த தென்னங்குருத்து சாப்பிட்றப்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதோட ஜூசினஸ் அப்படியே இறங்குது. ஒரு நல்ல கார குழம்புக்கு இப்படியான ஒரு பசும்பொரியல் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா வேற லெவல்ல இருக்கும். சூப்பரா இருக்கு செஃப். தென்னை குறித்த அருமையான செய்திகளோட, இலக்கிய தரவுகளோட, அறுசுவையான உணவோட அடுத்த பகுதியில சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பாலு ஆனந்த் மற்றும் நன்றி, வணக்கம்.
செஃப் சுதாகர். வணக்கம்.